வாக்களிக்காத முப்பத்தி ஒரு கோடி பேர் எந்த குற்ற உணர்வும் இல்லாமல் எங்கோ இருக்கிறார்கள் என்பதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? நொண்டி காரணங்களும் வாக்களிக்காமல் பேசும் வியாக்கியானங்களும் ஏற்கத்தக்கதல்ல. வாழ்க ஜனநாயகம். எல்லாருக்கும் வணக்கம். இந்திய தேர்தல் முறையில் வாக்களிக்காத ஒரு பெரிய கூட்டம் இருக்குது. தொண்ணூற்றி நாலு புள்ளி ஐம்பது கோடி வாக்காளர்களில் முப்பத்தி ஒரு கோடி பேர் வாக்களிக்கிறதே இல்லை. இந்த வாக்களிக்காதவர்களின் எண்ணிக்கையால் இந்த தேர்தல் முடிவுகளே கேள்விக்குறியாக்கப்படுகின்றன. அதை பற்றி அலசுகிறது இந்த தொகுப்பு. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் வெறும் அறுபத்தேழு சதவீத மக்களே வாக்களித்தனர். மற்ற நாடுகளோடு ஒப்பிடுகையில் ஆஸ்திரேலியா, பெல்ஜியம் போன்ற நாடுகளில் தொண்ணூறு சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளன. tamilnadu இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நடந்த சட்டசபை தேர்தலில் எழுபத்தி ஒன்று புள்ளி ஏழு ஒன்பது சதவீத வாக்குகள் பதிவாகின. அதிகபட்சமாக எழுபத்தெட்டு சதவீத வாக்குகள் கள்ளக்குறிச்சியில் பதிவாகின. குறைந்தபட்சமாக chennai யில் ஐம்பத்தி ஒன்பது புள்ளி நாலு சதவீத வாக்குகளே பதிவாகின. இருபத்தெட்டு சதவீத மக்கள் வாக்களிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் பெற்ற வாக்குகள் முப்பத்தி எட்டு சதவீதம். அஇஅதிமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் பெற்ற வாக்குகள் முப்பத்தி மூன்று புள்ளி ஐந்து சதவீதம். வாக்களிக்காதவர்களின் எண்ணிக்கையோ இருபத்தி எட்டு சதவீதம். ஒரு கோடியே எழுபத்தாறு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி நூற்றி எண்பத்தி மூணு வாக்காளர்கள் வாக்களிக்கவில்லை. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற லோக்சபா தேர்தலில் bjp பெற்ற வாக்குகள் முப்பத்தி ஏழு புள்ளி நான்கு சதவீதம். congress பெற்ற வாக்குகளோ பத்தொன்பது புள்ளி ஐந்து சதவீதம். ஆனால் வாக்களிக்காதவர்களின் எண்ணிக்கை மட்டும் முப்பத்தி மூன்று சதவீதம். அதாவது முப்பத்தி ஒரு கோடி வாக்காளர்கள் வாக்களிக்கவில்லை என்பது அதிர்ச்சி அளிக்கிறது. தேர்தல் முடிவுகளையே மாற்றக்கூடிய இந்த வாக்காளர்கள் என்னதான் செய்து கொண்டிருக்கிறார்கள்? தேர்தல் ஆணையம் எந்தவித கட்டுப்பாடும் விதிக்காமல் வேடிக்கை பார்ப்பது ஏன்? வாக்களிப்பதும் அளிக்காமல் இருப்பதும் அது உங்கள் விருப்பம் சம்பந்தப்பட்டதல்ல, அது ஜனநாயக கடமை என்பதை நீங்கள் உணருங்கள். Democracy is not a choice. விருப்பமில்லை என்பதற்கு கீழ் என் ஓட்டு எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தப் போவதில்லை. தேர்தல் முறையில் நம்பிக்கை இல்லை, தொகுதி வேட்பாளர்கள் மீது நம்பிக்கை இல்லை என்ற காரணங்கள் விருப்பமில்லை என்பதற்கு கீழ் அடுக்கப்படுகின்றன. சிக்கலான தேர்தல் முறை என்பதற்கு கீழ் நீண்ட வரிசையில் நிற்பது, வெளியூரில் வேலை செய்பவர்கள் சொந்த ஊருக்கு செல்வதில் உள்ள தடை, போன்ற காரணங்கள் சொல்லப்படுகின்றன. வாக்களிக்க விருப்பமே இல்லைன்னு சொல்கிறவங்க குறைஞ்சபட்சம் இந்த நோட்டாவுக்கு வாக்களிக்கலாமே. நோட்டாவுக்கு ஓட்டு போடுறது செல்லாத ஓட்டுன்னு சொல்கிறாங்களா? இல்லை நோட்டாவுக்கு ஓட்டு போடுறதுனால எந்த ஒரு மாற்றமும் நடக்க போகிறதில்லன்னு சொல்கிறாங்களா? வாக்களிக்க விருப்பமில்லை என்று சொல்பவர்கள் தன்னுடைய எதிர்ப்பை நோட்டாவில் பதிவு செய்யலாம். நோட்டா என்பது வாக்குச்சாவடியில் உள்ள வாக்குப்பெட்டியில் கடைசி பட்டனாக இருக்கும். அதில் என்ஓடிஏ என்ற பொத்தானை நீங்கள் அழுத்தி உங்கள் எதிர்ப்பை நீங்கள் பதிவு செய்யலாம். உதாரணத்திற்கு நோட்டா ஐம்பது சதவீத வாக்குகளை பெறுவது என்று வைத்துக்கொள்வோம். அதற்கு அடுத்தபடியாக ஒரு வேட்பாளர் நாற்பது சதவீத வாக்குகளை பெறுகிறார் என்று வைத்துக்கொள்வோம். இப்பொழுது நோட்டா வெற்றி பெற்றதாக அறிவிக்க மாட்டார்கள். மாறாக இரண்டாவது வாக்குகள் பெற்ற அந்த வேட்பாளரையே வெற்றி வேட்பாளராக அறிவிப்பார்கள். இதனால்தான் நோட்டாவிற்கு ஓட்டு போடுவது பிரயோஜனமில்லை என்ற வாதம் இங்கு வைக்கப்படுகிறது. ஆனால் இதற்கு எதிர்மாறாக மகாராஷ்டிர மாநிலம் புனேக்குட்பட்ட பஞ்சாயத்து தேர்தலில் நோட்டா எண்பத்தி ஐந்து சதவீத வாக்குகளை பெற்றது. அந்த வாக்குகள் தான் நோட்டாவை பற்றிய கண்ணோட்டத்தை அந்த மாநிலத்தில் ஏற்படுத்தியது. நவம்பர் ஆறு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மகாராஷ்டிரா மாநில தேர்தல் ஆணையம் ஒரு உத்தரவை பிறப்பித்தது. அதாவது நோட்டாவை காட்டிலும் பங்கு பெறும் வேட்பாளர்கள் குறைவான வாக்குகளை பெறாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த தேர்தல் ரத்து செய்யப்பட்டு மீண்டும் தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்ற புதிய அரிய உத்தரவை அது பிறப்பித்தது. அதைத் தொடர்ந்து ஹரியானா மாநிலமும் அதே போன்ற உத்தரவை பிறப்பித்துள்ளது. இது போன்ற உத்தரவுகள் நாடு முழுவதும் பரவ வேண்டும் என்பதுதான் என்னுடைய எண்ணம், எங்களுடைய எண்ணமும் கூட. Chief election commissioner O P Rawat சொல்கிறார், இது போன்ற சட்டங்கள் மாநில சட்டமன்றங்களில் இயற்றப்பட வேண்டும் என்று சொல்கிறார். உச்சநீதிமன்றம் சொல்கிறது, Negative voting will lead to a systemic change in polls and political parties will be forced to project a clean candidate. அதாவது எதிர்ப்பை பதிவு செய்வது மாற்றத்திற்கு வழிவகுக்கும். If the right to vote is a statutory right, then the right to reject a candidate is a fundamental right of speech and expression under the Constitution. அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி வாக்களிக்கும் உரிமை ஒரு சட்டப்பூர்வ உரிமை என்றால் வேட்பாளரை நிராகரிக்கும் உரிமை என்பது அடிப்படை உரிமையாகும். ஆஸ்திரேலியா, பெல்ஜியம் போன்ற நாடுகளில் ஓட்டு போடுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஓட்டு போடாதவர்களிடம் காரணம் கேட்கப்படும். ஓட்டு போடாதவர்கள் அதற்கான காரணத்தையும் ஆவணங்களையும் அந்த அமைப்புகளிடம் சென்று சமர்ப்பிக்க வேண்டும். அந்த காரணங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டால் சரி, ஒருவேளை அந்த காரணங்கள் ஏற்கப்படவில்லைன்னு வைத்துக் கொள்ளுங்கள், அவர்களுக்கு அபராதம் கட்டாயம் விதிக்கப்படும். அந்த அபராதத்தை எதிர்த்து அந்த வாக்களிக்காத நபர் எந்த ஒரு நீதிமன்றங்களிலும் சென்று அதை எதிர்த்து வழக்காட முடியாது. இதிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னென்னா, தேர்தல் ஆணையம் வாக்காளருக்கு ஏற்றவாறு நிறைய திருத்தங்களை கொண்டு வர வேண்டும். ஆஸ்திரேலியா, பெல்ஜியம் போன்ற நாடுகளில் உள்ள சட்டங்களைப் போன்று இந்தியாவிலும் சட்டங்கள் இயற்றப்பட வேண்டும். அப்படி செய்தால் நொண்டி சாக்கள் சொல்லிக்கொண்டு வீட்டிலேயே முடங்கி கிடக்கக்கூடிய வாக்காளர்கள் நேரடியாக வாக்குச்சாவடிக்கு சென்று வாக்களிக்கும் நிலை ஏற்படும்.